அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கும் முன்னாள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் மற்றும் அகில இந்திய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வயநாடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டும் நமது காங்கிரஸ் மற்றும் ராகுல் விளையாட்டு கூட்டமைப்பின் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை மீண்டும் உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் அவர்களுக்கு, பிரியங்கா காந்தி மேடம் அவர்களுக்கும் கோயிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு மற்றும் 10 மணி அளவில் சேலத்தில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் ஏழை எளிய காங்கிரஸ் கட்சியின் நெஞ்சங்களுக்கு உதவிகள் பல செய்தோம் மற்றும் 300 ரூபாய் பணமும் சிறப்பித்து கௌரவித்தோம். ஆகையால் மகிழ்ச்சியான நேரத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த SC/ST துறை மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய நண்பர் சிவகுமார் அவர்களுக்கும், எங்களது மாநில ஒருங்கிணைப்பாளர் பொதுச் செயலாளர் சீனிவாசன் அவர்களுக்கும், தேசிய ஒருங்கிணைப்பாளர் குலோப்ஜாமுன் அவர்களுக்கும், ராஜேஷ் அவர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராஜேஷ்.
இந்த நிகழ்ச்சி பங்கேற்ற தேசிய நெஞ்சங்கள் காங்கிரசின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பச்சப்பட்டி பழனி, மாநில செயலாளர் வசந்தம் சரவணன், ஜோதீஸ்வரன் மற்றும் ரகுநாத் அவர்களும் எங்களுக்கு சாதிக் பாஷா அவர்களும் கலந்து கொண்டு எங்களை நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
சாதிக் பாஷா. ஏடி சுப்பிரமணியம்.
ஏடி சுப்பிரமணியமும் யுவராஜ் மற்றும் காங்கிரசின் நண்பர்களும் இயக்கத்தின் முன்னோடிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயலட்சுமணன், ராகுல் கூட்டமைப்பின் தேசிய தலைவர்.
சேலம் மாவட்டத்தில் ராகுல் ஸ்போர்ட்ஸ் தேசிய தலைவர் அருமை சகோதரர் லட்சுமணன் அவர்கள் தலைமையிலே இன்றைய தினம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் டாக்டர் செல்லக்குமார் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, எங்களுடைய வாழும் இந்திரா திருமதி பிரியங்கா காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் பொங்கல் விழா தேசிய தலைவர் லட்சுமணன் அவர்கள் தலைமையிலே சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தேசிய தலைவர் லட்சுமணன் அவர்கள் சேலை, அரிசி, வெல்லம் அதற்கடங்கிய ஒரு தொகுப்பாக வழங்கினார்கள். அது மட்டுமல்லாமல் பொங்கலுக்காக 300 ரூபாய் கவரிலே அவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இந்த பொங்கல் விழாவினை கொண்டாடுவதற்காக தலைவர் லட்சுமணன் அவர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து தேசிய தலைவர் ராகுல் ஸ்போர்ட்ஸுடைய தலைவர் அவர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்ச்சிகள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பயன்பெறக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதை போல அவர் தொடர்ந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொங்கல் திருநாளிலே ராகுல் ஸ்போர்ட்ஸுக்காக தேசிய தலைவர் சகோதரர் லட்சுமணன் அவர்களுக்கு சேலம் மாநகர இசைத்துறையின் சார்பாக மனமார பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து மக்களுக்கும் சேலம் மாவட்டத்தின் சார்பாகவும் மற்றும் தமிழ்நாடு ராகுல் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு கூட்டமைப்பு சார்பாகவும் காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் இன்னாள் நிர்வாகிகள், உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் சார்பாகவும் எங்களுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ராகுல் ஸ்போர்ட்ஸ் தலைவர் சேர்மன் விஜயலட்சுமன் அவர்கள் தலைமையில் படித்த இளைஞர்கள் மற்றும் நலிவடைந்த காங்கிரஸ் குடும்பத்தாரர்களுக்கு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் அவங்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் பொங்கல் தொகுப்பு மற்றும் 300 ரூபாய் ஊக்கத்தொகையும் காங்கிரஸ் குடும்பத்தாரருக்கு பொங்கல் தினத்தன்று இன்று வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நமது தேசிய சேர்மன் டாக்டர் செல்லக்குமார், ராகுல் ஸ்போர்ட்ஸ் கூட்டமைப்பு சேர்மன் டாக்டர் செல்லக்குமார் எக்ஸ்எம்பி அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் காங்கிரஸ் கமிட்டி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் விழாவும் மற்றும் தேசிய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்களுக்கு எம்பி அவர்களுக்கும் இன்று பிறந்த நாள், இருவருக்கும் இன்று பிறந்த நாள் முன்னிட்டும் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் சேர்ந்து முப்பெரு விழாவை நடத்தி காங்கிரஸ் குடும்பத்திற்கு ராகுல் ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஊக்கத்தொகை மற்றும் பொங்கல் பரிசு, பொங்கல் தொகுப்பு அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளது. மிக சிறப்பாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியோடு நாங்கள் அவர்களோடு பொங்கல் திருவிழாவை கொண்டாடினோம்.